வாழைத்தோப்புக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒவ்வொரு வடிவமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தை சார்ந்தது. ஒரு சிற்பம் வந்து மண்ணுக்குள்ள புதையுண்டு வெளிவரதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம்.
நீங்கள் பார்த்த இந்த வேதபுரீஸ்வரருடைய பானம் வந்து வயல்காட்டில் கிடந்தது. அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாட்டுக்கு கொண்டு வந்தது. மேற்கூரை வந்து மிகவும் சிதிலமடைஞ்சு மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வந்து.
நம்ம முன்னோர்களால் செய்யப்பட்ட இது போன்ற பல சிவலிங்கங்களும் சிற்பங்களும் மேலும் அழியாமல் பாதுகாக்கப்படுன்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த காணொலியை நாங்கள் பதிவு பண்ணுறோம். தமிழர் குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கீழவயலூர் என்ற இடத்துல வாழை தோப்புக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு சிவலிங்கமும் ஐயனார் சிற்பமும் இந்த இடத்துல இருக்கு. இந்த சிற்பங்கள்லாம் வந்து வயல்வெளிக்கு நடுவில் தான் இருந்திருக்கு, வாழைத்தோப்புக்குள்ளே தான் இருந்திருக்கு. அதை வந்து இந்த ஊர் மக்களால் எடுத்து வைத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்களால் எடுத்து வைத்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன நிலையில இருக்கு, எப்படியெல்லாம் அவங்க வந்து இந்த இடத்த பாதுகாத்துட்டு இருக்காங்க, இன்னும் இந்த இடத்துக்கு என்னெல்லாம் தேவைப்படுதுன்றதை போய் பார்ப்போம் வாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஒரு ஐயனார் சிற்பம் தான் இங்கே இருக்கு. அப்ப இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோயில் இருந்திருக்குன்றதை அது தெளிவுபடுத்துது. இதை இதற்கு பின்பு உள்ள இந்த வடிவமைப்பு வச்சு தான் சொல்லலாம் இது வந்து இந்த சிற்பம் எத்தனை ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சிற்பங்கள். ஏன்னா ஆயிரம் ஆண்டுகள் பழமையான சிற்பங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவமாக இருக்கும். அந்த ஐயனார் சிற்பம்லாம் தனியாக இருக்கும். அந்த சிற்பத்தை தனியாக வடிவமைப்பு பண்ணியிருப்பாங்க. ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி வந்து பிரம்மாண்டமா ஒரு கல் அமைப்பை வந்து வைத்து தான் கட்டப்படும். அந்த அந்த கட்டமைப்பு தான் இங்கே இருக்கு. அந்த ஐயனார் சிற்பத்தை தாண்டி உள்ள வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பைரவருடைய சிற்பத்தை பார்க்க முடியுது. இந்த பைரவர் சிற்பம் இவருடைய வடிவமைப்பை வச்சு சொல்லலாம், இது பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த பைரவர் சிற்பம் போல தான் இருக்கு. மிக மிக பழமையான சிற்பங்கள்லாம் இங்கே வந்து மண்ணிலேருந்து எடுத்து இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பைரவர் சிற்பம்னே சொல்லலாம். கொஞ்சம் தனித்துவமாகவே இருக்குது இந்த சிற்பம். இது வந்து பிற்காலத்தை சார்ந்தது. ஒவ்வொரு வடிவமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்தை சார்ந்தது. அந்த ஐயனார் சிற்பம் மிக மிக பழமையான ஒரு ஐயனார் சிற்பம். இது காலபைரவர். காலபைரவர் வந்து இது அதற்கு பின்பு செய்யப்பட்ட ஒரு சிற்பம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அடுத்து நம்ம வந்து நந்தியை பார்ப்போம் வாங்க. இந்த நந்தியை நம்ம பார்க்கும்போதே தெரியுது, மிக மிக ஒல்லியான தேகத்துல தான் இந்த நந்தியோடைய உருவ அமைப்பே இருக்குன்னே சொல்லலாம். ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு நந்தியோடைய அமைப்பு தான் இந்த இடத்துல இருக்கு. மிக மிக அற்புதமான ஒரு நந்தினே சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில தான் இருந்திருக்கு. அதாவது ஒரு சிற்பம் வந்து மண்ணுக்குள்ள புதையுண்டு வெளிவரதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா அது எத்தனை ஆண்டுகள் யாரு கண்ணுக்கும் தெரியாம மண்ணுக்குள்ளேயே புதைந்து இருக்குன்றதை நம்ம தெளிவுபடுத்தியிருக்கணும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் இதை வந்து கண்டுபிடித்து இந்த இடத்துல வச்சு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இறுதியாக நம்ம பார்க்க போகிறது தான் நம்ம ஐயனை பார்க்க போகிறோம். நம்ம இந்த சிவலிங்கத்துக்கிட்ட வந்துட்டோம், அதாவது ஐயன்கிட்ட வந்துட்டோம். ஆஹ் இந்த சிவலிங்கமும் மண்ணுக்குள்ளதான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினோரு அடி இந்த சிவலிங்கத்தோடைய உயரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பானத்தோடைய உயரம் கிட்டத்தட்ட பதினோரு அடி சிவலிங்கம் தான். ம நல்லா குழி தோண்டி உள்ள புதைச்சிருக்காங்க. அதனால வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நாலு அடியில இருக்கிற மாதிரி தெரியும். இந்த சிவலிங்கத்தோடைய உயரம் கிட்டத்தட்ட பதினோரு அடி. ஆவுடையோடைய விட்டமே வந்து பாத்தீங்கன்னா மூன்று அடிக்கு மேல இருக்குங்க. இந்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து இங்க சின்னதா ஒரு மேற்கூரை அவங்களாவே அமைத்து வழிபாடு பண்றாங்க. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரு மழை வந்தாலுமே இந்த மேற்கூரை அப்படியே எல்லாமே இடிந்து தண்ணி எல்லாமே உள்ள ஊத்துதுன்னு தான் சொல்லலாம். இந்த பூஜை ஜாமான்கள் அதை வச்சு வழிபாடு பண்றதுக்கு எந்த ஒரு சோர்ஸுமே இங்க இல்லை. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து ரொம்பவும் சிதிலமடைஞ்சு காணப்படுது. நான் உங்களுக்கு உள்ள காமிக்கிறேன். மேற்கம்பி எல்லாமே வந்து முழுக்க முழுக்க சிதிலமடைஞ்சு தான் காணப்படுது. ஆஹ் கண்டிப்பா இதற்கு ஒரு நல்ல தீர்வு வரணும் கண்டிப்பா. என்ன காரணம்னா, அப்பேற்பட்ட ஒரு கோபுரத்துல இருந்த ஒரு மாபெரும் சுவாமி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மேற்கூரையில, அதாவது மழையில ஒழுகும் மேற்கூரைக்கு கீழே தான் அவர் வந்து அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அப்படிதான் எத்தனை மன்னர்கள் பூஜிச்ச இந்த சிவலிங்கம் தெரியல. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பாலோட சேர்ந்து வந்து இந்த சிவலிங்கத்துக்கு வழிபாடு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த இடத்துல பாதுகாப்பு இல்லாத மேற்கூரை அமைத்து தான் வந்து வழிபாடு நடக்குதுன்னு சொல்லலாம். எப்ப வேணாலும் இந்த மேற்கூரை இடிந்து விழலான்ற ஒரு நிலையில தான் இருக்கு. ஏன்னா உள்ள ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா தெரியும், கம்பிகள் எல்லாமே துருப்பிடித்து தொங்கும் நிலையில தான் இருக்கு. கண்டிப்பா இந்த இடம் மேம்படுறதுக்கு நம்ம காணொலி மூலியமாவது இந்த க இந்த இடம் மேம்படுறதுக்கு ஒரு வாய்ப்பா அமையட்டும். இங்க ஒரு அண்ணன் இருக்காங்க, மேலும் தகவல்களை அந்த அண்ணன் கேட்போம்.
வணக்கம். அனைத்து சிவனடியார்கள், சிவபெருமக்கள், சிவபக்தர்கள், சிவ தொண்டர்கள் அனைவருக்கும் இந்த Tamilar kulam YouTube சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன். அடியன் வந்து வயலூரோட வாசன் நகரை சேர்ந்த வெங்கடேசன் அவர்கள். இந்த நீங்கள் பார்த்த இந்த வேதபுரீஸ்வரருடைய பானம் வந்து வயல்காட்டில் கிடந்தது. அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாட்டுக்கு கொண்டு வந்ததில் எங்களோட கைலாய பணி, உழவார பணிங்கிறதுல ரொம்ப பெருமிதம் கொள்கிறோம். அதற்கப்புறமும் இந்த கோயில் நல்ல வழிபாடு நடந்து வந்துக்கிட்டு இருக்குது. இன்று அளவுக்கும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்று வந்து வருது. பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலோட வடிவமைப்பில் பார்த்தீங்கன்னா மேற்கூரை வந்து மிகவும் சிதிலமடைஞ்சு மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வந்து ஐயா வந்து மழை தண்ணிக்கு கீழே தான் நம்மளுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அதை பார்க்கும்போது ஒவ்வொரு சிவபக்தருக்கும் நாம் குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடை கட்டிக்கிட்டோம், ஐயாவுக்கு ஒரு ஷெட்டு கூட போட முடியலையே அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டதன் போட்டு தான் இந்த Tamilar kulam யூடியூப் சேனல் மூலமாக அவங்கள்ட்ட நான் வந்து இந்த பதிவை வந்து முறையிடுறேன். ஆகவே எங்களுக்கு இப்போ வழிபாடு நித்தியப்படி பூஜைலாம் மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. பிரதோஷ பூஜையும் மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. எங்களுக்கு உடனடி தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேற்கூரையை செப்பனிட்டு ஒரு நல்ல ஒரு ஷெட்டு போட்டு இந்த ஐயா வந்து இந்த ஊர் மக்களுக்கு அருள் புரிஞ்சு வந்து வருகை தரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் மேலும் சிறப்பாக அருள் புரியணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து அடியார் பெருமக்களும் தங்களால் என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த இதை வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு உங்களுடைய கைபேசி மூலமாக இதை தெரியப்படுத்துங்க. அனைத்து அடியார்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர் அடியார்கள் சார்பாக இந்த கோயிலுக்கு ஒரு விமோச்சனம் பிறந்து இப்பவும் நல்ல ஒரு நிலையில தான் ஐயா அருள்பாலித்து கொண்டிருக்கார். மேலும் இதை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அனைத்து அடுத்த அடியார் பெருமக்களையும் கேட்டு பணிவன்புடன் சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிற்றம்பலம்.
மிகப்பெரிய ஒரு கோபுரத்துல கற்றளி கோயிலாக இருந்த இந்த சிவலிங்கங்களும் இந்த சிற்பங்களும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியிலையும் சாக்கடையிலையும் மண்ணுக்குள்ளேயும் வந்து நம்ம நாட்டில் இருக்கிறதுலாம் ஒரு வேதனையான ஒரு செயல்னே சொல்லலாம். நிச்சயம் இந்த இடம் மேம்படுறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையணும். இந்த காணொலியை முடிந்தவரை அதிகமாக பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக பகிர்ந்து மக்களுக்கு தெரியப்படுத்துகிறோமோ இந்த மாதிரி பல இடங்கள் மீட்கப்பட்டு நல்ல முறையில் நம்ம முன்னோர்களால் செய்யப்பட்ட இது போன்ற பல சிவலிங்கங்களும் சிற்பங்களும் மேலும் அழியாமல் பாதுகாக்கப்படுன்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த காணொலியை நாங்கள் பதிவு பண்ணுறோம். நிச்சயம் நல்ல நடக்கட்டும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.